முதல் செய்தியாக வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் இந்த ஏழை தொழிலாளர்களை பயன்படுத்தி இந்த ஜிஎஸ்டி சதிவலை அப்படின்னு ஒரு விஷயத்தை பயன்படுத்தி ஒரு கோக்கு மாக்கு வேலையில் ஈடுபட்ட அந்த செயல் வந்து இப்போ வெட்ட வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இது இது இந்த ஜிஎஸ்டி இந்த இது மூலமாக ஒரு ஸ்கிராப் பிஸ்னஸே நடத்துகிறாங்க. ஸ்கிராப் பிஸ்னஸுக்கு இந்த யாரை பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, அங்கே அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி வந்து அவங்க பேரை பயன்படுத்தி இந்த ஜிஎஸ்டி இந்த ஃப்ராடு வேலையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்னே கால் கோடி ரூபாய்க்கு இதில் வந்து வரி ஏய்ப்பு நடந்திருக்கு அப்படின்ற செய்தி வந்திருக்கு சார். அதே போல் அதே பகுதியை சேர்ந்த முகமது நைமுதீன் அப்படிங்கிற ஒரு நபர், அவரோட பேரையும் பயன்படுத்தி இந்த வரி ஏய்ப்பு வேலை வந்து நடந்திருக்கு. அதிலும் கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் இதில் வரி ஏய்ப்பு நடந்திருக்கா த தகவல் வந்திருக்கு. ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட புகார்கள் இந்த மாதிரி ஜிஎஸ்டி பயன்படுத்தி வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கே தெரியாது, திடீர்னு ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மெசேஜ் மட்டும் வந்திருக்கும் ஃபோனில். என்னன்னு பார்த்தா, நீங்கள் இவ்வளோ ஜிஎஸ்டி வந்து நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு மெசேஜ் மட்டும் தான் வந்திருக்கும். அவங்களுக்கு அதை பற்றின அவேர்னஸ் கூட இருந்திருக்காது. சில பேர் ஏதோ தெரிஞ்சவங்க மட்டும் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் இந்த மாதிரி விஷயத்த சொல்லும் போது அவங்களுக்கு தெரியுது, நம்மளை வச்சு யாரோ இந்த மாதிரி பின்னணியில் வேலை செஞ்சுருக்காங்க அப்படின்னு. ஆனால் இதை குறித்து எந்த ஒரு நடவடிக்கையும் கூட எடுக்கப்படலை பெருசாக அப்படின்னு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, ஆளும் கட்சியினுடைய சிறுபான்மையினர் அதில் இருக்கக்கூடிய சிலர் தான் இதில் வந்து இருக்காங்க, இந்த சதி வேலையில் ஈடுபட்டிருக்காங்க செய்தி வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
ஒரே மர்மமாக இருக்குது போங்க. ஏன்னா மர்மமான நபர்களால் செய்யக்கூடிய மர்ம செயல், அதனால் மர்மமாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு புரியல இல்லை? இந்த பேரணாம்பட்டு என்பது குடியாத்தமுடைய எல்லையில், தமிழ் தமிழகத்துடைய எல்லையில் குடியாத்தத்தை தாண்டி அந்த ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு ஊர். பெரும்பான்மை ஹிந்துக்கள் தான். ஆனால் பேரணாம்பட்டினுடைய பொருளாதாரம் யார் கையில் இருக்கின்றது என்று பார்த்தால் முஸ்லீமுடைய கையில் இருக்குது. அதனால் அவங்க கொஞ்சம் விளையாடுவாங்க அங்கே. இதுதான் காலங்காலமாக நடந்துகிட்ருக்கு. இப்போ பாருங்கள், ஒரு ஆடு மேய்க்கிற பொம்பளை அவளுக்கு திடீர்னு ஜிஎஸ்டி நீங்கள் வந்து ஒன்றே கால் கோடி ரூபாய் ஜிஎஸ்டி கவுன்சில் நோட்டீஸ் வந்திருக்கு, நீங்கள் நாலு வருஷம் ஒழுங்காக வரி கட்டலை இருந்தாங்கன்னு சொல்லி பிடி கட்டு வரியை. அந்த பொம்பளைக்கு ஜிஎஸ்டினா என்னென்னு தெரியவும் தெரியாது. அப்போ இந்த மாதிரி அறுபதுக்கு மேற்ப இன்னும் மிச்சம் ஐம்பத்தொம்போது பேரெல்லாம் என்னென்னு பண்ணாங்க. நமக்கு இன்னும் அந்த ப்ரீமியம் ஸ்டோரி விகடனில் இந்த செய்தி வந்திருக்கு. மிச்சம் பேரை பற்றி வரல. ஒவ்வொருத்தரும் ஒரு கோடி ரெண்டு கோடி வச்சுக்கலாம், அது ஒரு கணக்கு. இந்த மாதிரி அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுடைய ஆதார் கார்டு பேன் கார்டை பயன்படுத்தி ஜிஎஸ்டி கணக்கு துவங்கி அந்த பேரில் வந்து ஒரு கம்பெனி ஆரம்பித்து, இப்போ உங்களுக்கு தெரியாமல் உங்கள்கிட்ட இருந்து இல்லை ஆவணம் சுட்டு கம்பெனி ஆரம்பிச்சிருது. அந்த பேரில் வந்து இன்வாய்ஸ் எல்லாம் போடுறது. ஜிஎஸ்டி வந்து வரி கட்டுறது இல்லை. இப்போ நான் வந்து ஜிஎஸ்டி ஒரு பொருள் வாங்குறேன்னு விற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பதினெட்டு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் அப்படி ஒரு லட்ச ரூபாய்க்கு இத்தனை பர்சன்ட் பண்ணுங்களேன், நான் ஜிஎஸ்டி போட்டு தான் உங்களுக்கு விற்பனை பண்ணுவேன்.
ஓகே.
அந்த பணத்தை வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவையோ மாதம் மாதமோ அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலுடைய போர்ட்டலில் போய் கட்டணும். ஒவ்வொரு இன்வாய்ஸுக்கு அகைன்ஸ்ட் the invoice முன்னாடி நீங்கள் வாங்கிடுவீங்க பில் போட்டு.
ம்.
பணத்தை கட்டுறதில்ல, அது சேர்ந்துட்டே போகும், அதுக்கு வட்டி போடுவான். அப்போ ஒவ்வொரு ஆள் பேரில் கோடிக்கணக்கில் இந்த மாதிரி வந்து நோட்டீஸ் வருது. எப்படிப்பட்ட ஃப்ராடுத்தனம் பாருங்கள். செய்யறது யார் என்று பார்த்தால் நீங்கள் சொன்னபடி ஆளும் திமுக கட்சியுடைய சிறுபான்மை அணி நிர்வாகி ஒருத்தர், அவர் பேரும் போல, அது மர்மமாக இருக்குது. எல்லாம் மர்மம்தான் போங்க, அந்த ஏரியாவே மர்மம்தான். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஜிஎஸ்டி என்பது ஒரு முறைப்படுத்தப்பட்ட, எல்லாம் ஆன்லைனில் ஏமாற்ற அவ்வளோ ஈஸியாக ஏமாற்றலாம் முடியாது, எல்லாத்துக்கும் எஸ்எம்எஸ் வந்துடும், அந்தளவுக்கு டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டம்.
ம்.
அந்த ஜிஎஸ்டி வரதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாட் வரி இருக்கும், மதிப்பு கூடுதல் வரி. அந்த வாட் வரி, அதுக்கு மேலே ஒரு வரி, இதுக்கு மேலே ஒரு வரி. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டேக்ஸு, அந்த டேக்ஸு, ஏகப்பட்ட டேக்ஸ், ஒரு ஆறு டேக்ஸ் இருக்கும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து தான் ஜிஎஸ்டின்னு பண்ணாங்க. சில மாநிலங்கள்லாம் ஏக இன்னும் ஆறை தாண்டி நிறையா டேக்ஸ்லாம் கூட இருந்திருக்கு. அப்போ இந்த முறைப்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி வந்த பிறகு அந்த ஜிஎஸ்டிலேயே இவ்வளோ வந்து ஃப்ராடுத்தனம் பண்ண முடிகிறது டிஎம்கே காரணால் என்றால், ஜிஎஸ்டி வருவதற்கு முன்பு அந்த வேட் வரி காலத்தில் எவ்வளோ ஃப்ராட் பண்ணியிருப்பான் பாருங்கள். அதை நம்ம ஒரு வருஷம் புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் அதை நான் சொல்ல வந்தேன், புரிஞ்சுங்களா? இப்போ இந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்னால் அங்கே பல சின்ன சின்ன பயங்கரவாத குழுக்கள் இருக்குது. பேரணாம்பட்டில் மதத்தின் பெயரில் இயங்கக்கூடிய பல குழுக்கள். இப்படி முறைகேடாக ஜிஎஸ்டி மூலமாக வந்து செய்யப்பட்ட அந்த பணம் இந்த பயங்கரவாத குழுக்களுக்கு போயிருக்கிறதா, மணி லாண்டரிங் செய்யப்பட்டிருக்கிறதா என்பதெல்லாம் விசாரிக்கணும். விசாரித்தால் இன்னும் பல விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இப்படிப்பட்ட ஒரு அரசியல் பொசிஷனில் இருக்கார் இல்லையா, அந்த அரசியல் பொசிஷனை அங்குள்ள முஸ்லீம்கள் வந்து தவறாக பயன்படுத்துகிறார்களா என்கின்ற சந்தேகம் நமக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. அந்த பேரணாம்பட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி, இந்த மாதிரி அந்த வேலூர் பக்கத்தில் உள்ள இந்த மாதிரி பல முக்கியமான ஊர்களுக்கெல்லாம் பல அரசியல் கிரிமினல் பாரம்பரிய ஹிஸ்ட்ரி ஒன்று இருக்குது. அது பெரிய ஹிஸ்ட்ரி, நிறையா சொல்லிட்டே போகலாம். எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒன்று சொல்லலாமே. ஆம்பூர் ஊரில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக இருப்பது பெண் போலீஸு. ஆனால் அந்த பெண் போலீஸே தன்னை பாதுகாத்து கொள்ள, தன்னுடைய மானத்தை பாதுகாத்து கொள்ள, தன்னுடைய ஆடைகளை காப்பாற்றிக் கொள்ள நாலு கிலோமீட்டர் ஓடி போன ஊர் எதுனா ஆம்பூர். எங்கேயா நடக்கும் இந்த அவலம்? பெண் போலீஸுக்கு நடந்தது. அப்படிப்பட்ட அந்த பகுதி இந்த பகுதி. அதை விட கொடுமை பாருங்க, இந்த ஆம்பூர் கலவரம் நடந்த போது இந்த பெண் போலீஸ்லாம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறாங்க மருத்துவமனையில். இங்கே யாராவது ஒரு முஸ்லீமுக்கு ஒரு சின்ன அடிபட்டால் கூட உடனே அஞ்சு லட்சம் கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய அப்போ வந்து அதிமுக இருந்த எல்லா அரசுகளும் ஒன்று தான். திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கழக அரசுகள் ஒன்றும் பண்ணல. அப்போ இருந்த காவல்துறை எஸ்பி செந்தில்குமார் என்பவர் தன்னுடைய சொந்த காசை போட்டு அங்குள்ள எல்லா அடிபட்ட எல்லா காவல்துறை அந்த பெண் காவலர்களுக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. பேப்பரில் செய்தி வந்தது. அப்படிப்பட்ட பெருமைமிக்க ஊர். அங்கே பாருங்கள், இதே போல் அந்த பகுதியில் ஒருத்தர், ஒரு முஸ்லீம் ஒருத்தர் ஒரு தலித் பெண்ணை வந்து கடத்திட்டு போயிட்டார். திருமாவளவன் ஒன்றும் பேசலை, அது எதிர்பார்த்தது தான். ஏன் இந்த மாதிரி பண்ண சொல்லி புகார் கொடுத்தாங்க. உடனே வந்து காவல்துறை அதிகாரி அவர் மேலே நடவடிக்கை எடுத்தார். யார் மேலே? கடத்தி கொண்டு சென்ற முஸ்லீம் மேலே. எப்படி நடவடிக்கை எடுக்கலாம் என்றால் இந்த காவல்துறை அதிகாரி தண்டிக்கப்பட்டார். இப்படி பல பெருமைகளை கொண்ட பகுதி அந்த பிராந்தியம். அந்த பிராந்தியம்னா பிராந்தியம் நினச்சிக்கணும், அந்த பகுதி. இந்த ஊடக தர்மம் எல்லாம் வந்து பர்தாவுக்குள்ளே போய் ஒளிந்து கொண்ட ஊர் இது. ஆகவே அப்படிப்பட்ட அந்த பகுதியிலே இப்படிப்பட்ட ஒரு செய்தி, மேலும் ஒரு புதிய கிரிமினல் குற்றம், அறுபது குற்றங்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன. ஆகவே மணி லாண்டரிங் கோணத்திலும் விசாரித்தால்தான் சரியான ஒரு பதில் கிடைக்கும் என்பது என்னுடைய கருத்து. மர்மமான நபர்கள் அதிகம் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மர்மமான பகுதியிலே இன்னொரு மர்மமான ஒரு ஃப்ராடுத்தனம் நடந்திருக்கிறது.